Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது இந்த Egmore ஸ்ட்ரீட் வாக் தான். இந்த Egmore இல் உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு இருக்கிற மெயின் ரோட்டில் என்ன ஷாப்ஸ் இருக்குது, இங்கே நீங்கள் என்னென்ன பஸ்ஸில் வந்து இறங்கலாம், பக்கத்துலேயே நியர் என்னென்ன Hotels இருக்குது, இது எல்லாமே தான் பார்க்க போகிறீங்க. இந்த ஃப்ரண்ட் சைடு மட்டும் இல்லை, பேக் சைடும் என்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் இந்த சென்னை Egmore ரயில்வே ஸ்டேஷனோட ஃப்ரண்ட் ட்ராப்பிங் ஸ்பேஸ். ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே தான் உங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுத்துருந்தாங்க. பட் ஆனால் இப்போ இங்கே ரிசர்வேஷன் கிடையாது. ரிசர்வேஷன் எல்லாமே அந்த சைடு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இங்கே Egmore ஸ்டேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த என்ட்ரன்ஸ் தான் மெயின். ஏன்னா இங்கேருந்து நீங்கள் 1லேருந்து 11 பிளாட்ஃபார்முக்கு போகிறதுக்கு உண்டான மெயின் என்ட்ரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த வழி தான். ஸோ வாங்க மேலே போய் பார்க்கலாம். ஏசி எக்ஸிக்யூட்டிவ் லான்ச் மெத்தை வசதியுடன் தூங்கும் படுக்கை அறை 1 hour 50 rupees. இங்கே உங்களுக்கு வெளியே வந்த உடனே சங்கீதா ரெஸ்டாரண்ட் இருக்குது அண்ட் வசந்த பவனும் இருக்குது. வசந்த பவன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பிரான்ச்சஸ் இருக்குது. இதில் நீங்கள் எந்த பிரான்ச்சில் வேணால் நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய Hotels இங்கே அவைலபிளாக இருக்குது. லக்ஷ்மி கஃபே, ஐயனார் காரைக்குடி பவன், இந்த மாதிரி நிறைய Hotels இருக்குது. அது உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஆப்போசிட்டில் கிணற்றுல என்னென்ன Hotels இருக்குன்றதையும் பார்க்கலாம். Egmore ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு Bus Stop தான். அந்த Bus Stop வந்து இந்த சங்கீதாக்கும் வசந்த பவனுக்கும் பக்கத்தில் இருக்கிற இந்த Bus Stop தாங்க. இது டுவர்ட்ஸ் அந்த பக்கம் போகிறதுக்கு. நீங்கள் டுவர்ட்ஸ் இப்போது மெரினா, சாந்தி தியேட்டர், சைதாப்பேட்டெல்லாம் போகணுன்னா உங்களுக்கு இங்கே தான் உங்களுக்கு Bus Stop அவைலபிளாக இருக்கும். அதாவது கரெக்டான லேண்ட்மார்க்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Egmore ஸ்டேஷன் மெயின் என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில். வாங்க பார்க்கலாம். இங்கே உங்களுக்கு கரூர் வைஸ்யா பேங்க் ஏடிஎம் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு Egmore Bus Stop இங்கே தாங்க அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்து நிற்கிற பஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 27B அண்ணா சதுக்கம் போகிற பஸ்ஸுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது 28, இது திருவொற்றியூர் போகிற பஸ்ஸுங்க. இங்கேருந்து உங்களுக்கு அண்ணா சதுக்கத்துக்கு நிறைய பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போ நீங்கள் பார்க்குறது தான் இந்த 29A அண்ணா சதுக்கம் போகிற பஸ்ஸுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 27D, இது வில்லிவாக்கத்துலேருந்து பட்டினப்பாக்கம் போகிற பஸ்ஸுங்க. இந்த சென்னை எழும்பூர் என்ட்ரன்ஸு இங்கே பக்கத்துலேயே ஒன்று இருக்குது. இப்படியும் நீங்கள் மேலே போகலாம். ஆனால் டிக்கெட் எடுக்கணுன்னா நீங்கள் சென்டராக இருக்கிற பில்டிங்கில் தாங்க எடுக்க முடியும். இப்போது இந்த ஸ்டேஷனுக்கு எதிர்க்க என்னென்ன Hotels இருக்குது, லாட்ஜ் இருக்குன்றதையும் பார்த்துட்டு வரலாம் வாங்க.
இப்போது நீங்கள் பார்க்கறது தான் இந்த Egmore ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வேங்க. இங்கேருந்து உங்களுக்கு மார்னிங்கில் ஷேர் ஆட்டோஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். இந்த வசந்த பவனுக்கு கீழே இருந்து இங்கேருந்து உங்களுக்கு ஏர் இந்தியாவுக்கு ஷேர் ஆட்டோஸ் அவைலபிளாக இருக்கும். அண்ட் ஸ்பென்சர் பிளாசாவுக்கும் அவைலபிளாக இருக்கும். அது நீங்கள் இந்த இடத்துல இருந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம போயிட்டு இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா கெனட் லைன். இந்த ஸ்ட்ரீட்டோட நேம் கெனட் லைன். இங்கே என்னென்ன Hotels இருக்குது, தங்கறதுக்கு உண்டான இடம் என்னென்ன இருக்குன்றதை இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இங்கே மேல்பெரி டீ ஷாப்ஸ் இருக்குது. லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேயும் டீ ஷாப்ஸ் எல்லாமே நிறையவே இருக்குது. அதை ஃப்ரெஷ்அப் பண்ணுறவங்க இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கலாம். கெனட் லைனில் உங்களுக்கு ஃப்ரூட் ஷாப்ஸ் இருக்குது, டீ ஷாப் இருக்குது, ஃபுட் ஷாப் இருக்குது, சரவண பவன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் இங்கேயும் ஃப்ரெஷ்அப் பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். திரும்ப ஊருக்கு போகும்போது சாந்தி ஸ்வீட்ஸில் வேணால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். நிறைய உங்களுக்கு ஃபுட்ஸ் அவைலபிளாக இருக்கும். வாங்க இந்த பக்கம் என்ன இருக்குன்றதையும் பார்த்துடலாம். Egmore ஸ்டேஷன் எதிர்க்க உங்களுக்கு புகாரி ஹோட்டல் இருக்குது, ஹோட்டல் இம்பீரியல் இருக்குது. புகாரி ஹோட்டலும் இம்பீரியலில் உங்களுக்கு அந்தளவுக்கு இருக்காது. புகாரி வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நிறைய ஃபேமஸான ஒரு ஹோட்டல் தான். அடுத்து இங்கே நம்மளுக்கு பட்ஜெட் கம்மியான பிரியாணி லோக்கல்லையே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அது மட்டும் இல்லை, சென்னை ராவுத்தர் பிரியாணியும் இருக்குது. வாங்க பார்க்கலாம். இங்கே இந்த Egmore ஸ்டேஷன் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த வீரன் அழகுமுத்துக்கோன் ஸ்டாச்சு வரைக்கும் தான் உங்களுக்கு மெயின் ஸ்ட்ரீட்டாக இருக்குது. வாக் பண்ணி வரதா இருந்தால் உங்களுக்கு இது வரைக்கும் தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போது இந்த பக்கம் நம்ம பார்த்துட்டோம். வாங்க அடுத்த பக்கம், அதாவது ஸ்டேஷனுக்கு பேக் சைடு என்ன இருக்குன்றதை அப்படியே இந்த வீடியோலேயே பார்க்கலாம். 1, 2, 3, 4 பிளாட்ஃபார்ம் போகிறவங்க கீழேயே போயிடலாம். 5லேருந்து 11 வரைக்கும் பிளாட்ஃபார்ம் போகிறவங்க இந்த எக்ஸலேட்டர் யூஸ் பண்ணி போகலாங்க. இப்போ வாங்க நம்மளும் போகலாம். உங்களுக்கு வெளியவே என்ட்ரன்ஸ்லேயே எந்த Train எந்த பிளாட்ஃபார்ம்னு கொடுத்துருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு இதை பண்ணிக்கலாம். 5க்கு மேலேனா இந்த எக்ஸலேட்டர் மூலமாக நீங்கள் போகலாம். Metro நிலையத்திற்கு செல்லும் வழி. 1லேருந்து 9 வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயிலு, எக்ஸ்பிரஸ்ஸு தென் மாவட்டங்களுக்கு போகிறதுக்கு உண்டான Train. 10, 11 தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோக்கல் ட்ரெயின்ஸு. லோக்கல் ட்ரெயின்ஸ்னால் இங்கேருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, அரக்கோணம்லாம் போகிறதுக்கு உண்டான Train பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தாங்க அவைலபிளாக இருக்குது.
இங்கே 10, 11லேருந்து உங்களுக்கு தாம்பரத்துக்கு போகிற Train ஆகட்டும், 11ல் தாம்பரத்துலேருந்து பீச்சுக்கு போகிற Train ஆகட்டும், இது எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம இந்த நடைமேடையில் மேலே போய் நின்றுட்டு உங்களுக்கு என்னென்ன பிளாட்ஃபார்ம் இருக்குன்றதையும் பார்க்கலாம் வாங்க. இந்த 11th பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னா டுவர்ட்ஸ் சென்னை பீச்சுக்கு போகிற ட்ரெயின்ஸ் எல்லாமே வரும். ஏதாவது ஒரு Train மட்டும் கும்மிடிப்பூண்டி போகிற Train தாங்க வரும்.
Rameswaram Express today run up to Mandapam only. This train today is scheduled to depart from platform number 9 at 5:45 p.m.
இங்கே 11 பிளாட்ஃபார்மையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. அடுத்ததாக அந்த பக்கம் Metro ட்ரெயினுக்கு போகிறதுக்கு உண்டான வழியை பார்க்கலாம் வாங்க. Metro ஸ்டேஷன் நடைமேடையிலிருந்தே நீங்கள் இந்த Metro ட்ரெயினுக்கு போகலாங்க. இங்கேருந்து Metro Train ஃபேர் தான் நீங்கள் பார்க்குறீங்க. 20, 30, 40 ருபீஸில் எல்லா இடத்துக்குமே போயிடலாம். இதில் சென்ட்ரல் ஸ்டேஷன் போகிறதா இருந்தால் 10 ருபீஸ். இதுவே நீங்கள் உயர்நீதிமன்றம் போகிறதா இருந்தால் 20 ருபீஸுங்க. இந்த 11th பிளாட்ஃபார்ம்லேருந்து நீங்கள் இறங்கி வரும்பொழுது உங்களுக்கு Metro ட்ரெயினுக்கு போகிறதுக்கு உண்டான வழி இந்த ஸ்டெப்ஸ்லேயே இருக்குங்க. அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, இங்கே எக்மோர்லேருந்து நீங்கள் ஆலந்தூர், ஏர்போர்ட், விம்கோ நகர், திருவொற்றியூர் எல்லாமே இங்கே போகிறதுக்கு உண்டான ஃபேர் டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது சப்பர்பன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நான் Metro வில் வழியாக தாங்க வெளியே வரேன். இங்கே Metro க்கு போகிறதுக்கு உண்டான என்ட்ரன்ஸ் இங்கே ஒன்று இருக்குது. மேலே நடைமேடையிலேருந்தும் போகலாம். அதே நேரத்தில் இந்த Metro ஸ்டேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வரும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே உங்களுக்கு இங்கே ஒரு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வழியாகவும் நீங்கள் பேஸ்மெண்ட்டில் போய் டிக்கெட் எடுத்து Metro வில் Travel பண்ணலாங்க. இப்போது இந்த Egmore Bus Stop லேருந்து என்னெல்லாம் பஸ் வந்துட்டு போகுதுன்றதையும் நம்ம பார்க்கலாம். இங்கேருந்து பூந்தமல்லிக்கு உங்களுக்கு 101 பஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த 28 பஸ் ஸ்டாண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே தாங்க இருக்குது. இங்கேருந்து தான் பஸ்ஸு உங்களுக்கு எண்ணூர் ஆகட்டும், திருவொற்றியூர் எல்லாமே போகுது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 71B பட்டாபிராமுக்கு போகிறதுக்குண்டான பஸ்ஸுங்க. 15 கோயம்பேடு போகிறதுக்குண்டான பஸ்ஸு உங்களுக்கு 15 மினிட்ஸுக்கு ஒன்று அவைலபிளாக இருக்கும். இது ஃபேர் வைஸ் பார்க்கும்போதும் ரொம்பவே கம்மியாக தாங்க இருக்கும். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்குறது 71E Thiruninravur போகிற பஸ்ஸுங்க. இப்போது ரிசர்வேஷன் டிக்கெட் கவுண்டர் எங்கே இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த பக்கம் Egmore ரயில்வே ஸ்டேஷனுக்கு நம்ம வந்த உடனே உங்களுக்கு மெயின் Bus Stop இருக்குது. பக்கத்துலேயே Egmore Metro ரயில்வே ஸ்டேஷனும் இருக்குது. அதுலேருந்து நீங்கள் அப்படியே ரைட் ஒரு 100 மீட்டர்ஸ் வாக் பண்ணிங்கன்னா இருக்கிறது தான் உங்களுக்கு இந்த மாலை மலர் ஆஃபீஸு. இதுக்கு பக்கத்துலேயே இருக்கிறது Egmore தினத்தந்தி ஆஃபீஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா பயணிகள் முன்பதிவு செய்யும் அலுவலகம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் இங்கேயே வந்து ரிசர்வேஷன் டிக்கெட்லாம் புக் பண்ணிக்கலாங்க. இதுதான் ரிசர்வேஷன் கவுண்டர்.
நீங்கள் Egmore இல் ரிசர்வேஷன் டிக்கெட்லாம் எடுக்கணும்னா இந்த இடத்துக்கு தாங்க வரணும். தற்போதைக்கு ஃப்யூச்சரில் இது மாறும். ஓகே வியூவர்ஸ், இந்த சென்னை Egmore ரயில்வே ஸ்டேஷனுக்கு அந்த பக்கமும் இந்த பக்கமும் என்னென்ன ஷாப்ஸ் இருக்குது, என்னென்ன பஸ்ஸஸ்லாம் வந்துட்டு போகுது, இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படியெல்லாம் ரீச் பண்ண முடியுன்றதை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களோட Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.
Pebbles Tamil.